பக்தர்களே, நம் வீடு என்பது நம் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அதில் நிலவும் ஒவ்வொரு ஆற்றலும் நம் மனநிலை, செல்வம், ஆரோக்கியம், உறவுகள் அனைத்திலும் தாக்கம் செலுத்துகிறது. அந்த சக்தியை சமநிலைப்படுத்த ஒரு அதிசயமான வழி உள்ளது. அது நவரத்தின மோதிரம். நவரத்தினம் என்பது ஒன்பது விலையுயர்ந்த ரத்தினங்களால் ஆன புனித கலவையாகும். ஒவ்வொரு ரத்தினமும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆற்றலை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. நவரத்தினம் அதாவது ஒன்பது விலைமதிப்பான கற்கள்: மாணிக்கம், வைரம், பவளம், மரகதம், நீலம், புஷ்பராகம், வைடூரியம், கோமேதகம் மற்றும் முத்து. மாணிக்கம் சூரியனின் ஆற்றலை, முத்து சந்திரனின் அமைதியை, மரகதம் புதனின் அறிவை, வைரம் சுக்கிரனின் செழிப்பை. அவ்வாறே ஒன்பது ரத்தினங்களும் சேர்ந்து நம் வாழ்க்கையின் ஒன்பது திசைகளையும் ஒளிரச் செய்கின்றன. இதை கையில் அணியும் போது நம் உடலின் ஆற்றல் மையங்கள், சக்கரங்கள் ஒன்றோடு ஒன்று இணைகின்றன. இதன் மூலம் நம் வீட்டின் ஆற்றலும் நம் மனத்தின் ஆற்றலும் சமநிலைப்படுகிறது. நீங்கள் நவரத்தின மோதிரத்தை அணியும் முன் அதனை புனித நீரில் சுத்தம் செய்து ஓம் நவரத்தினாய நம என்ற மந்திரத்தை ஒன்பது முறை ஜபிக்கவும். பிறகு அதை வலது கையில் காலை நேரத்தில் சூரிய ஒளி படும் போது அணியவும். இப்படி அணிந்தால் உங்கள் வீட்டின் ஆற்றல் சமநிலைப்படும். செல்வம் வளர்ச்சி பெறும். மன அமைதி நிலைக்கும். உங்கள் வாழ்க்கை ஒளி பொங்கும் திசையில் நகரும். இது வெறும் ரத்தின மோதிரம் அல்ல, இது சக்தி, சமநிலை, செல்வம் ஆகியவற்றை ஒன்றாக இணைக்கும் தெய்வீக பாலம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.